Hi was Amarnath. So இன்றைக்கி வரல ஒன்றும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மெயின் திங் என்னன்னாக்கா, நேற்று வீடியோவில் பல டைம் சொல்லியிருந்தது வந்துட்டு என்விடியா ரிசல்ட் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்திருந்தது. I think nearly $31.9 billion நினைக்கிறேன் குவார்டர்லி ரெவென்யூ. பல லட்சம் கோடிகள், ஒரு எது கோடி கோடிக்கணக்கு லட்சம் கோடிகளில் வரும்னு நினைக்கிறேன். அந்த கூட்டம் நீங்கள் போட்டு பாருங்கள். அவ்வளோ பெரிய நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்திருந்தது. இருந்தாலும் அது வந்து நம்முடைய மார்க்கெட்டில் இன்னும் பாசிட்டிவாக ரிஃப்ளெக்ட் ஆகலை. எனக்கு நான் கேள்விப்பட்டது வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் வந்ததாக கேள்விப்பட்டேன். மேபி இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் அந்த ரிசல்ட்டை ஒட்டி இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வந்தது அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து நம்முடைய மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம் எப்படி இருக்கின்றது. ஸோ இது இன்றைக்கி நேற்று கூட மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி வந்துட்டு பாசிட்டிவாக இருந்தால் கூட வந்து மிட் இது small and micro cap participation இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இன்னும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு மார்க்கெட்டை நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வருது. மார்க்கெட் மேலே போகிறத பார்த்தா பசுந்தோல் போர்த்திய புலி அப்படின்ற மாதிரி தோணுது. எங்கேயாவது காலவாரை விட்டுருமோ அப்படின்ற மாதிரி. அதெல்லாமே இன்னும் சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஐபிஓ ஸ்டாக் வந்து ஃபுஜியமா பவர் சிஸ்டம்ஸ் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி எஃப்என்டோவில் வந்து IEX, power energy, Hitachi energy India, Aurobindo pharma and Biocon, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. எங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடரோட இன்வெஸ்டர்ஸ்னால் அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட வந்து வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இல்லைன்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஸ்டில் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்ணுக்கு தெரியாத நபருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து Nifty 139 பாயிண்ட் வந்து நல்ல ப்ளஸில் போயிருந்தது. I think கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆல் டைம் ஹைக்கு ஒரு 25 50 பாயிண்ட் கம்மி, அவ்வளோதான். அவ்வளோ தூரம் வந்து Nifty வந்து நல்ல ட்ராவலாக இருந்தது. அதே மாதிரி லார்ஜ் கேப் வந்து 115 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. Mid cap -7 points, small cap -16 point, micro cap -74 point. So பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிட் ஸ்மால் மைக்ரோ கேப்புடைய பார்ட்டிசிபேஷன் இன்னைக்கு பாசிட்டிவ் க்ளோசிங்கில் மார்க்கெட்டில் இல்லை. நேற்று இதே கதை தான். ஸோ இதனால தான் வந்துட்டு எனக்கு பசுந்தோல் போர்த்திய புலியோ இப்போ இருக்கிற மார்க்கெட் மூவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு தோணுது. ஒரு ஹெல்த்தி மூவ்மெண்ட் அப்படின்னாக்கா எல்லா caps, large, mid, small, micro எல்லாமே ஒரே டைரக்ஷன் இருக்கணும். அது அப் சைடாக இருந்தாலும் சரி, டவுன் சைடாக இருந்தாலும் சரி, ஒரே சைடு இருந்தால் அது அந்த டைரக்ஷன் வந்து ரிலையபிளாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த நிலைமை வந்து கொஞ்சம் டைலமாவாக தான் இருக்குது. Bank Nifty 131 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Nifty IT -1.35 point almost ஃப்ளாட்டாக வந்து முடிஞ்சிருக்கு. தென் செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆயில் அண்ட் கேஸ் வந்து 0.55% நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து ரிலையன்ஸ் ஐடி 2% 3% நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் இன்றைக்கி இருந்தது. ஸோ செக்டார் வைஸ் ரொம்ப நெகட்டிவ்ல போனது வந்து Nifty மீடியா -1.54% வந்து நெகட்டிவாக போயிருக்கு. மற்றது எல்லாமே இங்கெல்லாம் க்ரீனில் தெரிஞ்சால் கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நியர் ஃப்ளாட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெளிவான ஒரு என்ன சொல்கிறது, திடமாக நம்பிக்கை நம்புறதுன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி நம்பிக்கை வந்து இன்னும் மார்க்கெட்டில் வரமாட்டேங்குது. 2 நாள் Nifty பாசிட்டிவாக முடிஞ்சால் கூட வந்து அந்த நம்பிக்கை இன்னும் வரமாட்டேங்குது. பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக வீடியோ நம்ம ஐபிஓ அண்ட் ரெகுலர் மார்க்கெட் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐபிஓ பார்க்கலாம். ஸோ நேற்று சொல்லியிருந்த எக்ஸல் சாஃப்ட் வந்து நேற்று வந்து ஓப்பன் ஆகிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து செகண்ட் டே. ஸோ அதோடைய சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வந்து 1.45x வந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து QIB participation சுத்தமாகவே இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து அதோட பார்ட்டிசிபேஷன் ஆல்மோஸ்ட் ஜீரோ என்ன சொல்லலாம், 0.01x தான் இருக்குது. Non institutional investors and retail investors. Retail investors அப்படின்னாக்கா நீங்கள் நம்ம நல்லா அது மாதிரி. ஸோ ஓரளவுக்கு வந்து 1.45x subscription வந்திருக்கு. ஸோ நாளைக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது. இதோட லிஸ்டிங் ஷெடியூல் வந்து 26th வந்து இதாக இருக்குது லிஸ்டிங் ஷெடியூல். அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து சுதீப் ஃபார்ம் அப்படின்ற ஐபிஓ வந்து இன்றைக்கி ஓப்பனில் இருக்குது. 25th வரை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ இதோடைய டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதோட ப்ரைஸ் வந்து 563, 593. இது வந்துட்டு ஒரு ஃபார்மாவுக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சம் இது வந்து அவங்க இது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இது வந்து என்ன ஒன்றும் ஒரு டேர்ம் சொன்னாங்க. இது என்னன்னாக்கா எஸ் எக்ஸிபியன்ஸ். அது என்னன்னாக்கா இது வந்து ஒரு மெடிசன் கிடையாது, பட் அதோட சேர்த்துவாங்க. அது எதுக்காகன்றதுல டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் இந்த ஃபார்மசி ரிலேட்டடாக டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எனக்கு தெரியல. ஸோ அதோடைய மெயின் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஈவன் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் அது எதுவும் யூஸ் ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்மா அப்படின்றே எடுத்துக்கலாம், ஃபார்மாலே தெரியுது நமக்கு. ஸோ இதோடைய லிஸ்டிங் வந்துட்டு 28th வந்து லிஸ்ட் ஆகுது. தென் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆனதை வந்துட்டு சொல்லியிருந்தேன் ஃபிஜியாமா. ஸோ இன்றைக்கி ஃபிஜியாமா வந்து லிஸ்ட்டாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து -8% வந்து நெகட்டிவ்ல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று வந்து லாஸ்ட்டு நேற்று கூட ஒரு ஒன்று க்ளீன் ஏர் இது லிஸ்ட்டாக இருந்தது, நல்ல ஒரு பாசிட்டிவ். அதுக்கு முதல்ல வந்து ஃபிசிக்ஸ் வாலா சூப்பர் டூப்பராக அது இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ். ஸோ ஐபிஓஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் ஐபிஓ பற்றின டீட்டெயில். நெக்ஸ்ட் நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா Nifty வந்துட்டு 26,247 வந்து ஹை. ஆக்சுவலாக வந்து நம்முடைய ஆல் டைம் ஹை வந்து 77, ஒரு 30 பாயிண்ட் ஆல் டைம் ஹைக்கு ஒரு 30 பாயிண்ட் வந்து கொஞ்சம் கம்மி, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கு. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கும். பக்கமாக போக போக வந்து ப்ராஃபிட் புக்கிங் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். ஸோ அதன்படி வந்து இன்றைக்கி க்ளோசிங் வந்துட்டு 26,192ல் முடிஞ்சிருக்கு. ஸோ மேபி நாளைக்கு வந்து மிட் கேப் ஸ்மால் கேப் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருது அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து ஃப்ரைடே வீக்கெண்டு நல்ல ஒரு ஆல் டைம் ரெக்கார்ட் பண்ணிச்சுனாக்கா அந்த ஒரு பார்ட்டி மூடில் சாட்டர்டே சண்டே செமையாக என்ஜாய் பண்ணிடலாம். இது ரீட்டைல் ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவைட்டிங் ஃபார் that. நான் கூட தான் பார்ட்டியெல்லாம் பண்ண மாட்டேன், சந்தோஷம் அவ்வளோதான். ரைட். தென் வந்துட்டு Nifty bank. So Nifty bank பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 59,440 வந்து ஹை போயிருந்தது. Again new all time high. So bank வந்து அதோடைய ஆல் டைம் ஹை அதுவே டெய்லி ஆஃபன் அதை வந்து பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ மொமெண்ட் நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்குது Bank Nifty. ஸோ இது வந்து நல்ல ஒரு ஆறுதலான விஷயம், இது கொஞ்சம் ரிலையபிள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. தென் வந்து Nifty ஐடி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் -1 ஃப்ளாட்டாக வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. இதோ இன்றைக்கி ஹை வந்துட்டு 37,279 போயிருந்தால் கூட ஹெவி ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கும். ஏன்னா இது வந்து கரெக்டாக வந்து ஸ்விங் ஹையில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் நேற்று கூட. ஸோ கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கும். ஸோ ஆக்சுவலாக வந்து ஐடியும் வந்துட்டு நிவிடாவும் கிட்டத்தட்ட ஒரு ரிலேட்டடானு சொல்லலாம், டெக்னாலஜி அண்ட் ரிலேட்டட் ஃபீல்டு இது. பட் ஸ்டில் இன்றைக்கி பாசிட்டிவ் ஒரு மொமெண்டம் கொடுக்காததுக்கு காரணம் வந்துட்டு மேபி யூஎஸ் மார்க்கெட் பார்த்துட்டு இது மேலே வரணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் வந்து 39,000 இதோட. தென் வந்து மிட் அண்ட் ஸ்மால் 400, இது வந்து mid cap 150, small cap 250, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ரிலையபிள் இண்டெக்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் மொமெண்ட்டமே இல்லை, ஒரு பார்ட்டிசிபேஷனே இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தது, மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்தால் கூட சந்தோஷப்பட முடியலன்றது காரணம் வந்து இதுதான். மேபி வந்து இது ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் இது ப்ராஃபிட் புக்கிங் நடந்துகிட்ருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி நாளைக்கு முன்னாடி பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற பாசிட்டிவ் மொமெண்டம் வந்துட்டு Nifty யில் பாசிட்டிவ் மொமெண்டம் ரியல் மொமெண்டமான்றதும் தெரியல, ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. நாளைக்கு மேலேயும் அதுக்கு விடை கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம யூஎஸ் மார்க்கெட் பார்த்தரலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நேற்று எகெயின் DOW வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தது. ஸோ ஆஃப்டர் லாங் டியூரேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக ஒரு 4 நாள் ஹெவி செல்லிங், தென் வந்து நேற்று ஒரு மார்ஜினல் பாசிட்டிவ் க்ளோஷர் அப்படின்னு சொல்லலாம். 47 பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. S&P 500 வந்து 24 பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. NASDAQ composite index 131 point. So maybe இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. திரும்பிச்சுனாக்கா சந்தோஷமே. ஸோ அதோடைய பாசிட்டிவ் இம்பேக்ட் நம்ம மார்க்கெட்லேயும் இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது S&P 500 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணலை. 6600 வந்து நல்ல ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தேன், அதை வந்து பிரேக் பண்ணலை. அதே மாதிரி NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் கூட வந்து சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணல. ஸோ இதுவே ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, இவன் நீ ஹெல்ப் பண்ணலன்னு வந்து உபத்திரவம் பண்ணாமல் இரு அப்படிமா, அதுவே பெரிய விஷயம் அப்படிமா. அது மாதிரி தான் ஆச்சு. எந்த ஒரு பாசிட்டிவ் விஷயமா இல்லைன்னா கூட வந்து நெகட்டிவ் இல்லாததே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. வாழ்க்கையில் சம்டைம் நம்ம அப்படித்தான் எடுக்கணும். அண்ணா அப்பப்போ இது மாதிரி கொஞ்சம் தத்துவங்களும் பேசுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, வேறு வழி கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம F&O ஸ்டாக்கில் இருக்கிற கெய்னரில் 2 ஸ்டாக் IEX and power India பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்துட்டு ஐடியா வந்து பென்னி ஸ்டாக்னாலும் அது வேண்டாம். பயோகான் அண்ட் ஃபார்மா, அரபிந்தோ ஃபார்மா, இந்த 4 ஸ்டாக் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு IEX வந்து இன்றைக்கி வந்துட்டு 4.39% வந்து நல்லா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு F&O ஸ்டாக்கில் வந்து ஒரு 4% எல்லாம் ஒரு எய்தர் அப் சைட் மூவ் வந்தாலும் சரி, டவுன் சைட் மூவ் வந்தாலும் அது கொஞ்சம் ஹெவி ஒரு பெரிய மூவ்மெண்ட்டை தான் பார்க்கணும். அந்த வகையில் இது என்ன தான் இன்றைக்கி 4% அது ஒரு க்ளோசிங் வந்திருந்தால் கூட இது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் the பேண்ட்லேயே வித்தின் the சேனல்லே ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. 135 150 ஒரு நேரோ சேனலில் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி ஃபால் பார்க்க முடியும், ஒரு கேப் அப்போட ஒரு ஹெவி ஃபால். இது என்ன அப்படின்னாக்கா இது வந்து சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் வந்துட்டு ஒரு ரெகுலேஷன் வந்து இது பண்ணாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது நம்ம பை ஆர்டர் செல் ஆர்டரில் கன்சாலிடேட் பண்ணி இதுதான் ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ண அப்படி இருக்கும். அது மாதிரி வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ உடனே வந்து இது ஹெவி ஃபால். காரணம் என்னக்கா 85% மார்க்கெட் ஷேர் வந்து எலக்ட்ரிசிட்டியில் இந்த IEXக்கு இருக்குது. ஸோ ஹெவியர் ரெவென்யூ ஃபால் இருக்குன்றதுனால வந்துட்டு இது பெரிய ஒரு டிராஸ்டிக் டவுனுன்னே சொல்லலாம். பட் அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஒரு கன்சல்டேஷன் ஆகிட்டுருக்கு. மேபி ஏதோ ஒரு நல்ல ஒரு டிக்கர் வந்ததுனாக்கா திருப்ப வந்து நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் வரும். வந்துச்சு அப்படின்னாக்கா இந்த ஏரியா 180 வந்து ஒரு டார்கெட்டாக இருக்கும், பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து இன்னும் அந்த பேண்டுக்கு நடுவில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம். தென் வந்துட்டு பவர் இந்தியா. ஸோ இது வந்துட்டு நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து பிரேக் பண்ணி மேலே வந்துட்டுருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. அதனால் இது வந்து எக்ஸாக்டாக ஃபர்தர் எவ்வளோ தூரம் போகணும்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பட் சப்போர்ட் வந்து 21,000 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மேபி இன்னும் கொஞ்சம் 23,000 ஆர் 24,000 போயிட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கலாம்ன்றது அண்ணனுடைய ஒரு என்ன சொல்கிறது, எதிர்பார்ப்பு இருக்கலாம் அப்படின்றது. பட் டெக்னிக்கலி வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கணும், நம்ம இவ்வளோ தூரம் போகன்றது உறுதியாக சொல்ல முடியாது, ரைட்? தென் வந்துட்டு அரபிந்தோ ஃபார்மா. ஸோ 1240 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அது ப்ரீவியஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஸ்ட்ரகிள் பண்ண ஏரியா. தென் கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த ஸ்டேஜ் போயிட்டு நல்லா எகின் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங். ஸோ இது நெக்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1160 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இது என்ன ஆகும்னாக்கா, இது கிட்டத்தட்ட வந்து இது கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அது மாதிரி வந்துட்டு இது பிரேக் ஆச்சுனாக்கா நல்ல ஒரு அப்சைடு மூவ் வந்து இதுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தென் வந்து பயோகான். ஸோ பயோகான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆகிட்டு நல்லா மேலே போனது, ப்ராஃபிட் புக்கிங் இருக்குது. இது கண்டினியூ ஆச்சுனாக்கா 400 வரும்னு சொல்லியிருந்தேன். அதையும் தாண்டி அதை பிரேக் டவுன் பண்ணி இன்றைக்கி வந்து 395. ஸோ 400 395ன்றது ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணியிருக்கிறது, கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். இங்கே வந்து ஒரு விஷயம் என்னென்னாக்கா கொஞ்சம் பையிங் ப்ரெஷர் வந்து லாஸ்ட் எண்ட் டு எண்டில் வந்திருக்குன்றதை பார்க்க முடியுது. மேபி திரும்ப வந்து இதை மேலே 400 மேலே புல் பேக் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அரபிந்தமும் சரி இதுவும் சரி ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் வரக்கூடிய ஸ்டாக். ஸோ இந்த 4 ஸ்டாக் நீங்கள் எதாவது வச்சுருந்தீங்க, நீங்கள் ஏதாவது கன்சிடர் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அதுதான் வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். அண்ணனுக்கும் அதுதான் சேஃபாக என்ன வந்து மாட்ட விட்றாதீங்க. தென் இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். So once again request, subscribe பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கனாக்கா அவங்களுக்கும் வந்து வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until bye, all the best, thank you.